திருவள்ளூர் மாவட்டம் எண்ணூர் அனல் மின் நிலைய விபத்தில் ஒன்பது தொழிலாளிகள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தமிழ்நாடு மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணனுடன் செய்தியாளர் சம்பத்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
நேற்றைய தினம் எண்ணூர் அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட விபத்தில் ஒன்பது வடமாநில தொழிலாளிகள் உயிரிழந்திருக்காங்க. இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது என்பது குறித்து தமிழ்நாடு மின்வாரிய துறையோட தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நம்மிடையே இருக்கார். அவர்கிட்ட சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார், இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது, எப் எப்படி இந்த உயிரிழப்புகள் நடந்திருக்கு, முதற்கட்டமாக இந்த பணி நடக்கும்போது கவனக்குறைவால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருந்திருக்கு சார். இதை பற்றி உங்களோட தகவல்.
ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, இது வந்து கட்டுமானத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெர்மல் ப்ராஜெக்ட் அனல் மின் நிலையம். ஸோ இந்த கட்டுமானத்துக்கான பணி வந்து பெல் என்று நம்ம ஒரு புகழ்பெற்ற தேசிய பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் தான் பண்ணுறாங்க. அதுவும் குறிப்பாக இந்த கோல் ஷெட் பகுதின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, கோல் ஷெட் வந்து ரெண்டு கோல் ஷெட்ஸ் இருக்குது.
ஆமாங்க
இது வந்து மெட்டல் கர்மா இன்ஜினியரிங்னு இதில் புகழ்பெற்ற நிறுவனத்துக்கு தான் அவங்களும் கொடுத்துருக்காங்க. டிசைன், ப்ரொக்யூர்மெண்ட், அதுக்கப்புறம் இன்ஸ்டாலேஷன், கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே அவங்க தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்தியா முழுவதும் பல இடத்துல அவங்க பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது ரெண்டு ஸ்ட்ரக்சரில் ஒரு எட்டு ஸ்பேன்ஸ் கட்டிகிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று முடிந்து இரண்டாவதுல அந்த கடைசி மூணு ஸ்பேனில் பணி செய்யும்போது அவங்க ஹார்னஸ் எல்லாம் போட்டுட்டு ஹெல்மெட்லாம் போட்ட நிலைமையில் தான் திடீர்னு அந்த மூன்று ஸ்பேன்ஸ் அப்படியே விழுந்திருக்கு. இதுதான் முதல் கட்ட இது. பட் அவங்களோட ஆர்கிடெக்ட், அவங்கள நம்ம வந்து காவல்துறையில் தகவல் கொடுத்து மாவட்ட ஆட்சியர் மதிக்குள்ள பிரதாப் முருகன் சார், கோவிந்தா ஏஎஸ் நம்மெல்லாம் இருந்தால் கூட இது டெக்னிக்கலி அந்த பிஹெச்இஎல் இது வரைக்கும் நம்ம கையில் ஒப்படைக்காமல் அந்த பணி செய்யும்போது அதற்கு இந்த மாதிரி விசாரணை செய்ய சொல்லியிருக்கோம். அவங்களோட ஆர்கிடெக்ட்ஸ் தான் இது எப்படி இதெல்லாம் வந்து புகழ்பெற்ற நிறுவனங்கள் இதற்குன்னு தேவையான அனைத்து ப்ரோட்டோகால்ஸும் ஃபாலோ பண்ணி பண்ணதாக தான் சொல்கிறாங்க. ஏன்னா இது ஏதோ அன்ஸ்கில்டு லேபர் ஒர்க் கிடையாது. இதுதான். ஸோ இன்கொயரியில் தான் தெரியும். முதல் கட்ட விசாரணையில் காவல்துறையோட ஃபொரன்சிக் டீமும் அங்கே பண்ணிகிட்ருக்காங்க.
சார். அதே மாதிரி நேற்று உயிரிழந்த குடும்பத்துக்கு நிதின்றது ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி காலைல மார்ச்சரியில் அந்த போஸ்ட்மார்ட்டம் வேலைகளும் நடைபெற்று வருது. அவங்களோட உடல் வந்து எப்போ அனுப்பப்படுது சார் அவங்க சொந்த ஊருக்கு?
இது வந்து நம்ம தொடர்ந்துங்க நம்ம ஒரு மாவட்ட ஆட்சியர், நம்ம டிரான்சிட் நம்மளோட டிஎன்இபி கோவிந்தா ஐஏஎஸ், நம்ம எல்லாருமே அங்கே டீம் போட்டோம். அங்கே டீன் அரவிந்த் அங்கே ஸ்பாட்டில் இருக்கார். மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் எம்பாம் இந்த பாடிஸை வந்து நம்ம அசாமில் இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் அவங்க இருக்காங்க. குவாஹாட்டிக்கு அதை அவங்க அதிகாரிகளோடு நாங்கள் தொடர்பில் இருக்கோம். ஸோ உடனடியாக இது போஸ்ட்மார்ட்டம் நடந்து மோஸ்ட்லி இந்த பன்னெண்டரை ஒரு மணிக்கு முடிந்தால் எம்பாமிங்னுங்கிறத அதை பதப்படுத்துறதுக்கு மோஸ்ட்லி மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் அந்த டீன் டாக்டர் சாந்தாராம்கிட்ட பேசியிருக்கோம். முடிந்த பிறகு மோஸ்ட்லி முதல்ல இரண்டு பாடிஸ் ஒரு ஃப்ளைட்டுங்கிற மாதிரி இல்லாமல் அந்த ஃபென் அண்ட் கோன்கிற ஒரு கம்பெனி மூலமாக அதை கோஆர்டினேட் பண்ணுறதுனால, அசாம் கவர்மெண்ட்டும் அதோட கோஆர்டினேட் பண்ணுறதுனால நாளே கார்த்தால ஒரே விமானத்தில் அனுப்புவதற்கான நடை நடவடிக்கையும் கடைசி கட்டத்தில் இருக்குது. அது முடிந்த பிறகு நாங்கள் உங்களுக்கு அந்த தகவல் சொல்கிறோங்க, அதை கண்காணிக்கிறோம்.
சரி, இப்போ இந்த அதிகாரிகள் கூட ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. இதில் என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு சார்?
அதிகாரிகளோட மீட்டிங்கில் ஒன்று ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு ஆமாம், மாண்பு முதலமைச்சர் வந்து நேற்றைய தினமே அறிக்கை விட்டுட்டு இதற்கு தேவையான முதல் கட்ட காம்பன்சேஷன் பத்து லட்சமும், அது மட்டும் இல்லாமல் தேவையான ஒர்க்மேன் காம்பன்சேஷன் ஆக்ட் மற்றும் ஃபேக்ட்ரி ஆக்டில் கிடைக்கக்கூடியது அதையும் அந்த கம்பெனி மூலமாக உறுதி செய்வதற்கும் பண்ணிட்டு, அதே மாதிரி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இதற்கு தேவையான மற்ற பாதுகாப்பு பணிகளுக்கும் மாண்பு முதலமைச்சர் சொல்லி அவங்க சொல்லியே மாண்பு இந்த தொகுதியின் அமைச்சர் மற்றும் இந்த துறை எங்களோட துறையின் அமைச்சரும் வந்து ரெண்டு பகுதியிலும் பண்ணியிருக்காங்க. அவர்களை நம்ம ஃபர்தர் ப்ரீஃப் பண்ணோம். செகண்ட், தற்பொழுது இந்த ரிப்போர்ட்ஸ் வரத்துக்கு முன்னாடி மற்ற பணி இங்கே மூவாயிரத்தி முந்நூறு மேற்பட்ட பணியாளர்கள் பல விங்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எழுபத்தி மூணு விழுக்காடு முடிந்த பணி. ஸோ இப்போ இதை அவசர கோலத்தில் மற்ற பா பாதிக்கப்படாத இடத்துல நம்ம அவசரப்பட்டு பண்ண வேண்டாம். இதில் தேவையான அனைத்து அவர்களே பாதுகாப்பு உறுதி செய்யக்கூடிய எம்டி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கம்பெனிலேருந்தும் மூத்த அதிகாரிகள் இங்கே வர இருக்கிறாங்க. ஸோ மூத்த அதிகாரிகள் வந்துட்டே இருக்காங்க. To be very frank, E D Vimal Jacob, அதே மாதிரி தஜிந்தர் குப்தா டைரக்டர், அவங்க எல்லாருமே இங்கே வரத்துனால அவர்கள்ட்டையும் அதே மாதிரி மெட்டல் கிராஃப்ட் கம்பெனியோட அதிகாரிகளும் இங்கே வந்திருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்டையும் நம்ம கோஆர்டினேட் பண்ணி பண்ணோம். அந்தந்த பகுதியில் நம்ம அதிகாரிகள் இருக்கணும், ஆஸ்பத்திரியில் அதிகாரிகள், அதே மாதிரி க க பதப்படுத்தும் இடத்தில் அதிகாரிகள், அந்த மாதிரி உள்ள மற்ற பணிகள் இந்த மூன்று இடம் சைட்டு, சைட் ஆஃபீஸ், என்ட்ரன்ஸ் மற்றும் சைட்டில் தொடர்ந்து கண்காணித்து வருகணுங்கிற அந்த அறிவுரைகள் தொடர்ந்து இந்த பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் கூடுதல் நடவடிக்கையை அந்த கம்பெனி மூலமாக நடக்கணும் சார்.